கண்மணிக்கு ஒரு கடிதம். தெளிந்த புன்னகையோடு அன்பை அன்பாகத்தானே கொடுத்தாய். முகத்திற்கு நேராக உன் கைவிடுதலையும் அப்படியே நீ கொடுத்திருக்கலாம் அல்லவா? ஏன் சகி உடன் வைத்தே நிராகரித்தாய்? பரவாயில்லை போ, யாருடைய இருப்பையும் கட்டாயப்படுத்த முடியாது. இங்கு உரிமையற்ற எது ஒன்றையும் தொடர்ந்து வரலாகாது. எனினும் நம்முடைய இந்த அன்பை இப்படி ஒரு சுடுகாட்டிற்குள் நீ தூக்கி எறிந்துவிட்டு சென்றிருக்கக்கூடாது. பார் கண்மணி, உன்னோடு பகிர்ந்து கொண்ட அன்பும் முத்தமும் கண்ணீர் துளிகளும் கவிதைகளும் அவ்வளவும் இப்போது பிணவாடை அடிக்கிறது. உனக்கு ஏன் இவ்வளவு துயர்? போய் என்று சொன்னால் சொல்லியிருந்தால் ஒரு முத்தத்தோடு நானாகவே போயிருப்பேன். ஒரு பட்டாம்பூச்சியின் பாரம் உனக்கு எதற்கு சகி? வலித்திருந்தால் நேராகவே துரத்தி விட்டிருக்கலாம் நீ. அந்த பட்டாம்பூச்சியை ஒரு வனம் தாங்கி கொண்டிருந்திருக்கும். பரவாயில்லை, உன்னை தீண்டாத தொலைவிற்கு நான் போய்விடுகிறேன். பரவாயில்லை, என் மனம் உன்னை தீண்டாத தொலைவிற்கு நான் போய்விடுகிறேன். எந்த பிரமிப்பும் எந்த அழகும் எந்த பிணைப்பும் அன்பிருக்கும் வரை மட்டும்தான், அன்பிருக்கும் வரை மட்டும்தானே. விசித்திரன்.